Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான டேஸ்டான சிக்கன் சுக்கா வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ ஒரு பவுலில் வந்து 1/2 கிலோ வந்து சிக்கன் நம்ம எடுத்துக்கலாம். தயிரில் ஊற வச்ச சிக்கன் தான் எடுத்திருக்கேன் நான். இப்போ இது கூட வந்து மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் நம்ம இதில் போட்டுக்கலாம் நம்ம இந்த சிக்கனில். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ இது கூட வந்து ஜீரகத்தூள் 1/2 டேபிள் ஸ்பூன், சோம்புத்தூள் வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து போட்டுட்டு பெப்பர் பவுடர் வந்து ஒரு 1 டேபிள் ஸ்பூன் நம்ம போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம், இல்லைனா 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ இது கூட போதுமான அளவு உப்பு நம்ம போட்டுக்கலாம். இது போட்ட பிறகு இது கூட நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, லெமன் ஜூஸ் வந்து நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஒரு அரை எலுமிச்சம்பழம் அதை வந்து ஜூஸாக இந்த மாதிரி நம்ம பிழிஞ்சு விட்டுட்டு இப்போ இதை வந்து நல்லா நம்ம பிசைய போகிறோம். நம்ம இந்த மசாலா இந்த சிக்கன் எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து ஓரளவுக்கு நல்லா பிசைஞ்சி ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சிக்கன் செஞ்சோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இதை செய்யறதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ நான் மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். இதில் வந்து போதுமான அளவு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் வந்து ஒரு 3 எடுத்திருக்கேன். இதை வந்து எண்ணெயிலே நம்ம நல்லா வதக்கணும். இந்த வெங்காயம் நல்லா வதங்கி கலர்லாம் நல்லா மாறி வந்த பிறகு தான் நம்ம வந்து ஊற வச்சிருந்த சிக்கனை இது கூட நம்ம போட போகிறோம். இந்த மாதிரி வந்து நல்லா எண்ணெயிலேயே வதக்கி இந்த கலருக்கு வந்து வெங்காயம் வரணும். அப்போ தான் வந்து சிக்கன் சுக்கா வந்து நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிற சிக்கனை வந்து இது கூட நம்ம போட்டுக்கலாம். இதை வந்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு மூடிடலாம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா எண்ணெய்லாம் பிரிஞ்சு மேலே வந்திருக்கு. இப்போ லைட்டாக நம்ம கிளறி விட்டுட்டு இது கூட வந்து பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகா போட்டுக்கலாம். நெய் வந்து 1 டேபிள் ஸ்பூன் நெய் வந்து இது கூட நம்ம ஊற்றிக்கலாம். நம்ம இது கூட வந்து கொத்தமல்லி இலையும் போட்டு நல்லா இதை வந்து லைட்டாக பரட்டி விட்டுட்டு மூடி போட்டு மூடிட்டு திரும்ப நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இன்னும் நல்லாவே வெந்திருக்கு. எண்ணெய்லாம் பிரிஞ்சு மேலே வந்திருக்கு. இந்த பச்சை மிளகாவோட காரமும் அது கூட சேர்ந்து ரொம்பவும் நல்லாவும் இருக்கும். அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு சூப்பரான டேஸ்டான எல்லாருமே விரும்பி சாப்பிட்றத சிக்கன் சுக்கா வந்து ரெடி ஆயிடுச்சு. வேண்டான்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. இது வந்து தோசை, இட்லி, சப்பாத்தி, பரோட்டா சாதத்துக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல்.